THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக காணப்படுபவர் சரத்குமார். இவருடைய மகள் வரலட்சுமிக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடைபெற்றது. இவர் நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தாய்லாந்தில் ஒரு சொகுசு கப்பலில் தான் நிக்கோலாய் வரலட்சுமிக்கு தாலி கட்டினார். ஆனால் அங்கு திருமணம் செய்தால் இந்தியாவில் செல்லாது என்பதால் சென்னை தாஜ் ஹோட்டலிலும் திருமணம் நடைபெற்றது. சென்னையில் நடந்த நிகழ்ச்சிக்கு ரஜினிகாந்த் தனது மனைவியோடு வந்தார். எப்போதும் அமைதியாக இருப்பவர் வரலட்சுமி கேட்டதால் திருமண விழாவில் குத்தாட்டம் போட்டதாகவும் கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி தனது காதல் மனைவி வரலட்சுமிக்கு தங்கத்தில் செருப்பு கொடுத்து அசத்தியுள்ளார். அதேபோல வைரத்தில் சேலையும் முக்கியமாக இருநூறு கோடி ரூபாய் சொத்தை வரலட்சுமி பெயரில் எழுதி வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து தற்போது தனது காதல் கணவருடன் பல இடங்களில் சுற்றித் திரிந்து வருகிறார் வரலட்சுமி. இது தொடர்பான புகைப்படங்களையும் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு வருகின்றார். இந்நிலையில் தற்போது குடும்பமாகவே வெக்கேஷன் ஒன்றுக்கு சென்றுள்ளார்கள் சரத்குமார் குடும்பத்தினர். இதன்போது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தில் ராதிகா, நிக்கோலாய், சரத்குமார் ஆகியோர் காணப்படுகின்றார்கள். தற்போது இது குறித்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த ரசிகர்கள் வரலட்சுமிக்கு இன்னும் ஹனிமூன் முடியவில்லையா, ஒவ்வொரு இடமாக சுற்றித் திரிந்து வருகின்றாரே என கலாய்த்து தள்ளி வருகின்றார்கள். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.